பேக்கரி ஸ்டைலில் ரொம்ப பர்ஃபெக்டாக மைதா பிஸ்கட் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது கலக்கலா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. வெளியில் கிறிஸ்பியாக உள்ளார ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1/4 கப் தண்ணி, அரை கப் சுகர், 1/4 கப் கீ, 2 சிட்டிகை ஆப்ப சோடா, 2 சிட்டிகை சால்ட், வாசனைக்காக சிறிதளவு ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு தண்ணியில் இந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். 1/4 கப் தண்ணிக்கு 2 கப் மைதா மாவு ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சப்பாத்தி மாவை விட திக்காக இருக்கிற மாதிரி மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கணும். தண்ணி தேவைப்பட்ட ஸ்பூன் கணக்கில் ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டில் வச்ச பிறகு ஹாஃப் இன்ச்சு திக்னஸில் ஒரு ஷீட் ரெடி பண்ணியிருக்கேன். கத்தியால் குறுக்கால நெடுக்கால கோடு போடுறப்ப நம்மளுக்கு வந்து ஸ்கொயர் ஷேப்பில் பிஸ்கட் ரெடி ஆகிடும். நான் இதுக்கு தேய்க்கிறதுக்கு ஆயிலோ மாவோ அப்ளை பண்ணவே இல்லை. பர்ஃபெக்டான ஸ்கொயர் ஷேப்பில் நம்மளுக்கு மைதா பிஸ்கட் ரெடி. ஆயிலோட ஹீட்டுன்னு பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு பிஸ்கட்டை போட்ட பிறகு பிஸ்கட் ஆட்டோமேட்டிக்காக மேலே எலிம்புற டயத்தில் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கோல்டன் ப்ரௌன் கலர் கிடைக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு எடுத்தால் நம்மளுக்கு கலக்கலா ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். செட்டிநாடு சீப்பு முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 2 கப் இடியப்ப மாவை வறுத்த பிறகு கோடு போட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பர்ஃபெக்டான கோடு விழும். இடியப்ப மாவில் ஈரப்பதம் இருக்கும், அதனால் வறுத்துட்டு தான் நம்ம செய்யணும். அரை கப் உளுந்து, 1/4 கப் பாசிப்பருப்பை நல்லா வறுத்த பிறகு, அதாவது கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு மிக்சியில் ஃபைனாக அரைச்சிட்டு ஜலிச்சுட்டு ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு எல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். அரை மூடி தேங்காயில் 1.75 கப்பு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு திக்கான தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டுக்காக 1 table spoon sugar, 1 table spoon ghee, வாசனைக்காக ஏலக்காய் ஆட் பண்ண பிறகு கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு தேங்காய் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபுல்லாக தேங்காய் பாலையே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு முறுக்கு மாவு பக்குவத்துக்கு ரெடி பண்ண பிறகு சீப்பு முறுக்காச்சியில் இதை நான் பிழிஞ்சிட்டு கத்தியால் 2 இன்ச்சு கேப்பில் கட் பண்ணிவிட்டு நான் செய்கிற மாதிரி விரலில் சுற்றிட்டு அந்த ஜாயிண்டை மட்டும் நல்லா அழுத்தி விட்டு மிதமான ஹீட்டில் ஆயிலில் பொரிச்சு எடுக்கிறப்ப நம்மளுக்கு செட்டிநாடு சீப்பு முறுக்கு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அப்படியே பூந்தி லட்டில் இருக்கக்கூடிய டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் இதில் இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக லட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 2 கப் ரவாவை ஃப்ரைங் பேனில் ஆட் பண்ணி சூடு வர வரைக்கும் வறுத்த பிறகு மிக்சி ஜாரில் ஃபைனாக பொடிச்சு எடுத்துக்கிறேன். கடாயில் 1/4 கப் கீயில் தேவைக்கேற்ப முந்திரியை வறுத்து எடுத்துக்கிறேன். மீதமுள்ள நெய்யில் பொடிச்சு வச்சிருக்க ரவா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவா நல்லா வறுபட்ட பிறகு ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். அரை கப் நெய்யில் 1 கப் கடலை மாவை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு கடலை மாவை வறுக்கிறப்ப நெய்யை அப்சர்வ் பண்ண பிறகு ஒரு ஸ்டேஜில் அப்படி ரிலீஸ் பண்ணும். அந்த டயத்தில் வறுத்து வச்சிருக்க ரவாவோட ஆட் பண்ணிக்குவோம். வறுத்து வச்சிருக்க முந்திரி சிறிதளவு ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஃப்ரைங் பேனில் 2.5 கப் சுகர், 1 கப் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் சுகர் சிரப்பு நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஒரு கம்பி பதம் சுகர் சிரப்பு ரெடியான பிறகு ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் ஆட் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு தனியாக இருக்கிற மாதிரி தோணும். கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய கன்சிஸ்டன்சி வந்து திக்காகிட்டே வரும். 10 நிமிஷம் நல்லா ஆற வச்ச பிறகு நல்லா கட்டிகள் இல்லாமல் உடச்சி விட்டுட்டு கையால் சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி எடுத்தால் நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்டான லட்டு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.
எனக்கு டைமே இல்லை, குழந்தைங்க என்ஜாய் பண்ணி சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்வீட் செய்யணும், பார்க்கறதுக்கு ரிச்சாகவும் இருக்கணும், அடுப்பு பக்கமே போகாமல் செலவு கம்மியாக இருக்கிற மாதிரி செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஸ்வீட்டை மஸ்ட் ட்ரை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு மிக்ஸி ஜாரில் அரை கப் பொட்டுக்கடலை, 10 பாதாம் முந்திரியை ஃபைனாக பொடிச்சு எடுத்துக்கிறேன். பொட்டுக்கடலை எடுத்து அதே கப்பில் அரை கப் சுகர், சிறிதளவு ஏலக்காய்த்தூள் ஆட் பண்ணி நல்லா அரைச்ச பிறகு ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். கொக்கோ பவுடர் தான் எடுத்திருக்கேன். இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ரூம்லேயும் கிடைக்கும். 1லேருந்து 1.25 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு அதிகமாக கீ தேவைப்படாது. 2 டேபிள் ஸ்பூன் கீயை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் கெட்டியாக மாவை ரெடி பண்ண பிறகு சிறு சிறு உருண்டைகளாக உருட்டிட்டு கையால் ஒரு ப்ரெஷர் கொடுத்தா நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப்பில் பேடா ரெடி. நீங்கள் பேடா மோல்டு இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் டிசைனுக்காக சோமாசா கட்டரால் நான் டிசைன் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்மளுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடக்கூடிய சாக்லேட் பேடா ரெடி. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. நல்ல கார சாரமாக மொறு மொறுன்னு ரிப்பன் பக்கோடா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். செய்கிறது ரொம்ப ஈஸி, பிக்னஸ் கூட நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 3 கப்பு கடையில் வாங்கினா பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். 1.5 கப்பு பொட்டுக்கடலை மாவு, 3/4 கப்பு கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவு சூடான எண்ணெய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். 2 கப்பு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு முறுக்கு மாவை விட கொஞ்சம் தளர்த்தியாக மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கணும். ரிப்பன் பக்கோடா ஆச்சியில் நம்ம மாவை ஆட் பண்ணி பிழியிறப்ப இது மாதிரி ஃப்ரீயாக விடணும். மாவு ரெடியான பிறகு சூடான ஆயிலில் ரிப்பன் பக்கோடாவை பிழிஞ்சு எடுத்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம பிழியிறப்ப நிறையா பபுள்ஸ் இருக்கும். அதனுடைய சலசலப்பு முழுவதும் அடங்கின பிறகு எடுத்தால் நம்மளுக்கு நல்லா சுவையான மொறு மொறுன்னு ரிப்பன் பக்கோடா ரெடி. இது ரோட்டு பக்கோடா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. செய்கிறது ரொம்ப ஈஸி, பிக்னஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். 1 மந்த் வரைக்கும் தாராளமாக ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.